சரவணபவர் வேல் இருக்க இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை உனக்கு உயிராக இருந்து உனக்கு என்ன தேவையோ அதை அனைத்தையும் நான் உனக்கு செய்து தருவேன் அதனால் எதையும் நினைத்து வருத்தம் கொள்ளாதே குழந்தையே நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியோடும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் பிறர் மீது நீ காட்டும் அன்பு உன் சிந்தனை நடவடிக்கைகள் பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தியிருக்கிறாய் இருக்கிறாய் இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது அவற்றை நீ கைவிட வேண்டும் குழந்தையே அதுதான் என் விருப்பம் சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய் ஒழுக்கம் என்னும் மடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழ பழகிக்கொள் ஒழுக்கம் என்பது உன் அன்பிற்கு பாத்திரமானவர்களுக்கு மட்டுமே நீ காட்டுவது கிடையாது உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைபிடிப்பது அதுதான் தர்மம் அதற்கான பலன்களை பற்றியெல்லாம் யோசிக்காதே நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னை தலை காக்கும் எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வில்பவனோ அவனே வாழ்வில் வெற்றி நீ நல்ல எண்ணங்களோடு செயல்புரிந்தால்தான் நிம்மதி செல்வம் மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும் தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும் வெறுப்பு கடும் சொல் இவற்றிலிருந்து விலகினில் இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ கற்றுக்கொள் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நிதானத்தை கடைப்பிடி நான் இவற்றையெல்லாம் செய்து நல்வினைகளை பந்தத்திலிருந்து விடுபட செய்து வாழ்வில் உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்வேன் நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு குழந்தையே நான் உன்னோடு தான் இருக்கிறேன் இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான் அனைத்தும் வசந்தமாக போகிறது பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன் ஏன் தெரியுமா பல மைல்களுக்கு அப்பாலிருந்து உன்னை நான் அழைத்து வந்திருக்கின்றேன் நீ பல இன்பத் துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை செவி கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடும் சினம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமலும் கடந்து வந்தாய் இதற்காகவே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன் உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மார்த்தமான செயல்களுக்காக உனக்கு நான் அனுமதியளித்தேன் என் அனுமதியின்றி எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது அதனால் உனக்காக நான் என் வாயிற்படியில் படியில் காத்து குழந்தையே உன் கர்ம பலங்கள் அனைத்தும் முன்னைவிட்டு நெடுந்தூரம் சென்றுவிட்டது அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கை பாதையில் உன்னை நான் உயர்த்தப் போகிறேன் நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும் தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய் அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள் உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீரென தோன்றும் என் குழந்தையே உன் வாழ்வில் நீ நினைத்துப் பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் விரைவில் நிகழப்போகிறது உன் துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப்போகிறது கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் போகிறது செல்வம் போகிறது உன் வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டு இருக்கிறேன் குழந்தையே துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் உனக்காக சுமந்து இருக்கிறேன் உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன் ஏதோ ஒரு ரூபத்தில் நிச்சயம் உனக்கு துணை இருப்பேன் மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள் அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் அனைத்து துன்பங்களும் விலகும் உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அது உன் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நம்பு என் குழந்தையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம் எல்லாம் நீ விரும்பியது போல நல்லதாகவே நடக்கும் எல்லா மங்களங்களும் விளையும் ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு மீதியை நான் பார்த்து கொள்கிறேன் உன்னுடைய பாரங்களை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு குழந்தையே எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய் வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு உன் வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன் வருத்தப்படாமல் பொறுமையாக இரு குழந்தையே முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாக இப்போது நீ பலனை அனுபவித்து வருகின்றாய் பல இழப்புகள் உறவுகளிடத்தில் லவமரியாதை பல எதிர்ப்புகள் அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை உன் வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான் உன் வாழ்க்கை தரத்தை மாற்றியமைப்பது என் பொறுப்பு உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது அந்த தருணத்தில் உனக்கு நான் அள்ளி அள்ளி போகிறேன் எதுவும் நிரந்தரமில்லை எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கிறது உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே உனக்கு நான் இருக்கிறேன் உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்கொண்டே இரு எல்லாம் குணமாக போகிறது உன் உடல் உன் இதயம் மனம் காயம் இப்படி என அனைத்தும் குணமாக போகிறது உன் ஆன்மா உன்னை சரி செய்கிறது உன் மகிழ்ச்சி எப்போதும் உனக்கு திரும்பி வரப்போகிறது இனி மோசமான நேரங்கள் உனக்கு நீடிக்காது என் குழந்தையே உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது கேட்டது கிடைத்திடும் நினைத்தது நடந்திடும் உனக்கான காலகட்டத்தை நான் உருவாக்கிவிட்டேன் இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகிறாய் உன்னை கண் கலங்க விட மாட்டேன் குழந்தையே உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றுவேன் நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது உன் அம்மாவாக அப்பாவாக நான் இருப்பேன் என்றும் இருப்பேன் ஒரு யதார்த்தமான விஷயத்தை நீ புரிந்து கொள் எது இருந்தாலும் உன் நன்மைக்கு என்று எப்போது நீ உணர்கிறாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கை குறையில்லாத மனநிறைவான வாழ்க்கையாக தோன்றும் என்பதை உணர்ந்து கொள் நல்ல வாழ்க்கை கிடைத்துவிட்டது என நம்பி கடமையை செய்ய துவங்கு உன் நம்பிக்கையும் ஊக்கமும் எந்த அளவுக்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவுக்கு வெற்றியும் விரைந்து வரும் நீ போகும் பாதையில் வேதனை ஏமாற்றம் துரோகம் எல்லாம் சூழ்ந்துதான் இருக்கும் இதனால் உனக்கு பயம் கலக்கங்கள் வரும் ஆனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே தைரியத்தோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிப்போ உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும் ஆனால் நீ உன்னுடைய நற்பண்புகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே அதுவே உன் லட்சியங்களை அடைய வைக்கும் உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும் செய்து கொண்டு இருக்கும் நற்பணி எதுவாக இருந்தாலும் இதையெல்லாம் செய்து என்ன பயன் நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன் இப்படி என்று நினைத்து அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே அந்த நற்செயல்களே உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தும் எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டே இரு மனதை ஒரு நிலைப்படுத்து தேவையற்ற சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே நிதானமாக யோசித்து செயல்படு உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு உன் கர்ம பலன்கள் அனைத்தும் படிப்படியாக உன்னை விட்டு விலகிவிடும் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய் அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றியடைவாய் நீ என் அன்பும் அருளும் பெற்ற என் செல்ல குழந்தை உனக்கு ஒன்று தெரியுமா கருமங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பது மட்டுமே நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டு இருந்தால் என் மேல் நம்பிக்கை கொண்டு இருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன் அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் செய்வேன் என்னை தஞ்சமடைந்தவருக்கும் என்னை நேசிப்பவருக்கும் என் நாமத்தை உச்சரிப்பவருக்கும் என் போதனைகளை போதிப்பவருக்கும் என் மேல் உண்மையான நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் என்றும் இருப்பேன் துணையாக இருப்பேன் உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனமுடைந்து நிர்கதியாய் நின்றபோது உன் கரங்களை இருகப்பற்றியவன் நான் தனியாக இருப்பதாய் எண்ணி வருந்தாதே எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் நிரலாக உன்னோடே நான் இருப்பேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் எந்த விஷயத்தை நினைத்து தற்சமயம் அதிகமாக நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாயோ அந்த விஷயத்தில் நான் சர்வ நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வந்து உன் மனதை குளிர்விப்பேன் உன் வாழ்க்கையில் துன்பங்களையெல்லாம் துரத்திவிட்டு இன்பங்களை உனக்கு நிரந்தரமாக்குவேன் கண்ணீருக்கு இடமில்லாமல் புன்னகையை முழுவதுமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிந்தி இருப்பாய் வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும் தூரங்களில் நீ எவ்வளவு கற்றுத் என்பதை கவனி உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்திய விஷயங்களில் உன் எண்ணங்களை வரும் காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கெட்டுப்பார் இவற்றிற்கு உனக்கு பதில் கிடைத்தால் நிச்சயம் நீ வெற்றி பயணத்தை நோக்கி என்று அர்த்தம் உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்பு நிச்சயம் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன் நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைத்தாய் நிச்சயம் அதிலிருந்து உனக்கு நான் விடுதலை தருவேன் எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவது கிடையாது அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும் உழைக்க வேண்டும் உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் ஆனால் நிச்சயம் நீ கிரீடம் எய்துவாய் வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய் அவற்றை விட்டுவிடு புத்துணர்வோடு வாழு செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய் அதற்கான பலன் உன்னை தேடி வரும் உன் கைப்பிடித்து உன் பாதையில் நான் உன்னுடனே இருக்கிறேன் உன் கண்ணீர் என் கண்ணீர் உன் வழி என் வழி நிச்சயம் நான் சரி செய்வேன் நீ ஜெயமாக நிம்மதியோடு வாழ்வாய் உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் உனக்கு என்றும் நான் இருப்பேன் எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகோடும் உன் முயற்சியை என்றும் கைவிடாதே உன் முயற்சிக்கான பலனை நீ விரைவில் பெறுவாய் உனக்கு என்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன் குழந்தையே ஒன்றை மட்டும் புரிந்து கொள் கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தைப் பற்றியும் வருந்தாதே எதுவும் நிரந்தரம் அல்ல உன் எதிர்காலம் நல்ல காலமாக உள்ளது அதை உற்சாகத்தோடு வரவேற்க நீ தயாராக நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன் நீ மனநிறைவோடு இரு என் குழந்தையே என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேளையில் இப்போது நான் ஈடுபட்டு இருக்கிறேன் என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்துவை அடுத்து மற்றதை உன் தந்தையான நான் பார்த்துக்கொள்கிறேன் நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்து இரு நான் உன் வாழ்வில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உண்டாக்குவேன் உன்னை ஆசிர்வதித்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க நான் உன் வீட்டிற்கு வருவேன் உன் வாழ்க்கையில் சில நினைவுகள் உன் மனதில் வடுவாய் அமர்ந்து உன்னை அழுத்தி முன்னேற விடாமல் வேதனை என்னும் படுக்குழியில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாய் இருப்பதால் திக்குத் தெரியாமல் போய் இருக்கின்றாய் நீ எதிர்காலத்தை யோசித்து எடுத்த முடிவை அவர்கள் யோசிப்பது இல்லை நீ அவர்களை காயப்படுத்தினாய் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு புரியும் அவர்களுக்கான சூழ்நிலை புரிந்துதான் நீ எந்த முடிவை எடுத்தாய் என்பது அவர்களுக்கு புரியாது அதை எதிர்பார்த்தால் கடைசியில் நீதான் காயப்பட்டு நிற்பாய் உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள் நம்மை நேசித்தவர்கள் என்றுதானே நீ வேதனை வேதனையடைகிறாய் எதற்கும் கலங்காதே நான் உனக்காகத்தான் இருக்கிறேன் உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என்னை நம்பு பொறுமையாக இரு எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகிறேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு பிறகு உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அதற்காக நான் உன்னுள் இருக்கும் பக்தியைக் கண்டு வியக்கிறேன் உன் அன்பு உணரும் நிமிடங்கள் என் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வருகிறது என் பிள்ளைக்கு நான் என்றால் உயிராய் நினைக்கும் என் குழந்தையான நீ பக்தியும் பாசமும் செலுத்துகிறாய் அதோடு உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையும் தான் உனக்கான பரிசை நான் நிச்சயம் தருவேன் உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் என் கண்ணிமையில் வைத்து கருவறையில் காப்பது போல உன்னை வளர்ப்பேன் நீ என் செல்ல குழந்தையின் குழந்தையை நமது மனம் இறைவன் மீது முழுமையாக படிந்துவிட்டால் தேகத்தை பற்றிய கவலை நமக்கு இருக்காது மன உளைச்சல் அலைச்சல் துக்கம் கோபம் போன்றவை நம்மை அணுகாது புகழ்ச்சிகளும் அவமானங்களும் நம்மை பாதிக்காது தேகத்தால் விளையும் துன்பங்கள் சம்சார வேதனைகள் முதலியன நமக்கு துன்பமாக தெரியாது நான் எனது என்ற அகங்கார எண்ணம் நம்மை நெருங்காது மாயை நம்மை விட்டு விலகிவிடும் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு என் மீதே உன் கவனம் இருக்கட்டும் என் மீது உன் மனதை லயமாக்கு எந்த ஒரு பெரு இல்லாமலேயே உன்னை பிறவி பெருங்கடலை நான் தாண்ட வைப்பேன் என் கதைகளை மேம்போக்காக கேட்டாலும் பாவங்கள் நீங்கி ஜனன மரண சுழற்சியிலிருந்து வெளியே வந்து விடுவாய் உடனே தொடங்கு என் உதவி உனக்கு என்றும் உண்டு என் குழந்தையே உன் தந்தையான என்னுடைய விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேளையில் இப்போது நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்துவை அடுத்து மற்றதை நான் பார்த்து